வணக்கம். இப்போ தமிழகத்தையும் புரட்டி போட்டிருக்க ஒரு நிகழ்வு, அந்த திருப்பூர்ல இருந்த ஒரு பெண்ணுடைய மரணம் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாகவும், அந்த வரதட்சணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆண்கள் எப்படி நடந்துக்கணுன்றத பற்றிலாம் பேசுகிறோம். மிகவும் முக்கியமான ஒரு தருணம் தான் அது. ஸோ இப்போ நம்ம வந்து பசங்களை எப்படி வளர்க்குறதுன்றதை தான் மெயினாக பேசணும். எங்கே எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஆரம்பிக்கிற இடம் எங்கன்னா ஒரு வீடு, அவங்களுடைய பெற்றோர்கள் தான். நண்பர்களும் பங்கு வகிச்சாலும் பெற்றோர்கள் தான் அதை கண்காணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம எப்படி இருக்கோம், பசங்களுக்கு நம்ம என்ன கற்றுக் கொடுக்குறோம், என்ன மாதிரியான ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத கற்றுக் கொடுக்கணுன்றது ஒரு பெற்றோர்கிட்ட தான் ஆரம்பிக்குது. அந்த வகையில் பார்க்க போனால் ஆண்களுக்கு நம்ம சொல்லி சொல்லி வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்ம சுயமாக சம்பாரித்து நம்ம சுயமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்றத அடிப்படையாக கற்றுக் கொடுக்கணுன்றதை வந்து ரொம்ப ஆணித்தனமாக சொல்கிறேன். முதல்ல நல்லொழுக்க கல்வின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லலாம் இருக்கும், மாரல் சயின்ஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நீட்டுக்கும் கேட்டுக்கும் தான் படிக்கிறாங்க தவிர வாழ்க்கையை விட்டுடுறாங்க. ஸோ இதை வந்து படிப்புன்னா போட்டித் தேர்வில் எழுதி வெற்றி பெற்று ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு சம்பாதிச்சா போதும், அதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. உண்மை அது இல்லைன்றதை பெற்றோர்களாக நீங்கள் தான் புரிய வைக்கணும். நம்ம தான் இந்த சமூகத்தை நடத்துகிறோம். நம்ம அடுத்த தலைமுறையை நடத்த வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து எப்படி வந்து வளர்க்கணும் அப்படின்றது அங்கே தான் ஆரம்பிக்குது. எத்தனை பேச்சாளர்களும் எத்தனை லைஃப் ஸ்டைல் கோச் வந்தாலும் இதை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஒரு பெற்றோருடைய ஒழுக்கம் தான் தன்னுடைய குழந்தைய போய் சேருது. இப்போ நம்ம எப்படி இருக்கோம், குழந்தைக்கு என்ன சொல்ல போகிறோம்? ஒரு ஆண் பையனா ஒரு திருமணம் அவன் எப்படி இருக்கணும், அவனுக்குன்னு ஒரு சுய கௌரவம் எப்படி, அவன் வந்து ஒரு சொத்தை எப்படி சம்பாதிக்கிறான், அவன் பொண்டாட்டி குழந்தைங்களுக்கு எப்படி வாழ்க்கை நடத்த போறான், மற்றவங்க கிட்ட இருந்து வாங்கி வாழ்க்கை நடத்த போறானா, இல்லை சுயமா அவனே ஒரு தொழிலையோ அவனுடைய சுய சம்பாத்தியத்தில் சம்பாரிச்சு அதுக்கப்புறம் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறானான்றதை வந்து நீங்க பார்க்கணும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் மகனுக்கு அழகு வந்து தான் உழைச்சி வாழ்ந்து ஒரு மனைவிக்கும் குழந்தைக்கு கொடுக்கறது தான் உண்மையான ஆண் மகன் சொல்லிட்டு நம்ம எல்லாம் சொல்லுவோம். அதுதான் உண்மை. இதை வந்து ஒரு 2 லைன்ல சொல்லிடுறோம். பட் அதுக்கான தேடுதல் தான் ஒரு ஆண்மையே. நிறைய ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும் வாழ்க்கையை. அப்பா சேர்த்து வச்சு இதை சொத்தை எடுத்து வாழ்க்கை நடத்துறது வந்து மிகப்பெரிய பெரிய ஒரு வெற்றியாளர் நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேருடைய கதைகள் பார்த்தீங்கன்னா ஜீரோல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ஜீரோ எங்க இருந்தேன்னா ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு பொட்டி எடுத்து நான் சென்னைக்கு வந்தேன்னு சொல்லிட்டு தான் ஒரு பெரிய இன்டர்வியூ கொடுப்பாங்க. அவங்க தான் சக்சஸர்ஸ். ஒரு அப்பா கிட்டேயோ இல்லையா மனைவியினுடைய குடும்பத்தில இருந்தோ ஏதோ ஒரு பொருளை வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிச்சு சக்சஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்கன்னா அது வந்து தன்னுடைய இயலாம, அது ஒரு நல்ல ஆண்மகனுக்கு அழகு கிடையாது, அது ஒரு கௌரவம் கிடையாது, அந்த வெற்றியும் கொண்டாட முடியாது. ஸோ அதனால ஒரு திருமணம்ன்ற வரப்போ ஒரு வரதட்சணையோ இல்லைன்னா ஒரு மாமியார் வீட்டுல இருந்து ஏதோ கேட்கறோம்னாலே நம்ம கூனி குறுகி போயிடுறோம், அவங்களுக்கு உண்டான மரியாதையை நம்மளே இழந்துடுறோம் அப்படின்றத குழந்தைங்க சொல்லுங்க. எந்த ஒரு ஆபத்தான காலகட்டத்தையும் தன்னுடைய மனைவி வீட்டுடைய சொத்தையோ தன்னுடைய மனைவி கிட்டதோ கேட்கக்கூடாது அப்படின்றத ஒரு ஆண்மகன் சொன்னீங்கன்னா அவன் சுயமா சம்பாதிச்சு தனக்குன்னு ஒரு தொகையை சேர்த்து வச்சு அதுக்கப்புறமா வாழ்க்கை தொடங்குவான். அதே நேரத்துல தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய உழைப்பால வாங்கிட்டு கொடுக்கறதான் எந்த ஒரு மனைவி விரும்புவா. ஆண் பெண்ணுன்னு சமமா பேசினா கூட கணவன் வந்து ஒரு தொழிலுக்கு போறதும் மனைவி வீட்டை பார்த்துக்கிறதுன்றதான் ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. இப்போ வந்து பெண் சுதந்திரம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஈக்குவலா போறாங்க. அதை பத்தி நான் பெருசா பேச விரும்பல. அப்ப இருந்தக்கூடிய ஒழுக்கம் இப்ப இருக்குதானா பெரிய கேள்விக்குறியா தானே இருக்கு. ஸோ சுதந்திரத்துல வரக்கூடிய சில தவறுகள்ல இது மாதிரி போய் முடியுது. சில ஆண்கள் வந்து தவறா புரிஞ்சுக்கிறாங்க, சில பெண்களும் தவறா புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு ஆண்மைக்கு உண்டான அழகு புருஷன் வந்து தொழில் தான், ஒரு புருஷனுக்கு லட்சணம் தொழில் தான். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருத்தன் போய் சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்து தன்னுடைய குழந்தைங்களுக்கோ தன்னுடைய குடும்பத்துக்கு கொடுக்குறப்போ ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு குடும்பம் வளருது. அப்பா கஷ்டப்படுறத குழந்தை பாக்குறான், புருஷன் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வர்றதை மனைவி பாக்குறான், அவனை கவனிச்சுக்கிறா. அந்த அந்த இடத்துல ஒரு அன்பு இருக்குது. ஆயிரம் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க உழைச்சி அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு குடும்ப அமைப்பு. இதுல இருந்து தான் ஒரு சின்ன விதைகள் வளர்ந்து ஒரு நிறுவனமாகவோ இல்லை பெரிய ஒரு தொழிலதிபராகவோ இல்லை ஒரு பெரிய நிறுவனத்துல ஒரு நல்ல நாலேஜ் பேஸ்ட் இடத்துல போறாங்கன்னு வரணும். இதை வந்து விட்டுட்டு யார் யாருக்கிட்டயோ காசை வாங்கி எந்தெந்த பிரைவேட் ஃபைனான்சியர் கிட்ட வாங்குறது, யார் யாரெல்லாம் லோன் தராங்களோ இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் இது மாதிரிலாம் வாங்கி தொழில் தொடர்ந்து தொடங்கி நலிஞ்சு போய் குடும்பமும் நலிஞ்சு போய் சமூகத்திலேயும் அவங்களுடைய பேரை இழந்து இது வந்து யாருமே எடுத்து சொல்லாம இது பெற்றோர்கள் தான் கண்காணிக்கணும். இது முழுக்க முழுக்க இது மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னா ஒரு பெற்றோர் தான். இன்னைக்கு ஒரு குழந்தை வந்து கெட்டு போகுதுன்னா தன்னுடைய பெற்றோர்கள் தான். அவன் தான் சொல்லுவாங்க, அவன் அடங்காம ஊரை சுத்துறான், யார் பேச்சையும் கேட்கல அப்படின்றத ஒரு வார்த்தையில கடந்துடலாம். ஆனா ஸ்டார்டிங்ல இருந்து குழந்தை ஒரு 6 வயசு 5 வயசு நம்ம கூடயே தான் வச்சுக்கணும். ஏன் பொத்தி பொத்தி வளர்க்குற, உலகத்தை விரிஞ்சு பார்க்கட்டுமேன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. அதனுடைய விளைவு தான் சில இடங்கள் அப்படி நடக்குது. வெளியே பண்ணணும், ஆனா அந்த காத்தாடியோட கயிறு நம்ம கையில இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா குழந்தைகளுக்கு தெரியாது இல்ல, அந்தந்த வயசுல வரக்கூடிய ஆசை பாசங்கள் அது வரதான் செய்யும். அதை எப்படி கடந்து போறது, இல்ல அது கூடயே எப்படி பயணிக்கிறதுன்னு பார்க்கணும். எல்லாருமே நல்லவனும் இல்லை, எல்லாரும் கெட்டவனும் கிடையாது. வாய்ப்புகள் கிடைக்கிற வரைக்கும் எல்லாருமே நல்லவர்களா இருப்பாங்க. வாய்ப்பு இல்லாதவன் நல்லவன், வாய்ப்பு கிடைச்சவன் கெட்டவனாகவும் போறான் சில விஷயங்கள்ல. ஸோ அதனால நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து தயவு செய்து நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுங்க. ஒரு ஆண்மகனா இருந்தா அவன் யார் கையும் நீட்டாம வாழறதுக்கு உண்டான ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணி ஒரு தொழிலுக்கு போய் அந்த தொழில இருந்து அவன் வியாபாரியா மாறுறதோ இல்லை ஒரு தொழில மிக அதிகாரியா மாறுறதோ அவங்களுடைய முடிவு தான். போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிற மாதிரி வாழ்க்கையை வந்து ஒரு திருமணத்துக்கு அப்புறம் எப்படி நடக்க போறான் அப்படின்றதையும் கொஞ்சம் முதல்ல சொல்லி தரணும். அது மாதிரி பெண்களா இருக்கப்போ ஒரு வீட்டுக்கு போய் இருக்கிறப்போ அந்த வீட்டை எப்படி வந்து சூழ்நிலையை அனுசரிச்சு போறது, நம்மளும் வந்த பெண்களை வந்து எப்படி பாதுகாக்கிறது, நம்ம வீட்டு குழந்தைய வெளியில அனுப்புறப்போ அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வர பெண்ணையும் அது மாதிரி நம்ம பாதுகாக்கிறது, அவங்கதான் வாழ்க்கை. அது மாதிரி இருக்கணும். ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க மனைவி குழந்தைங்க தான் ஒரு இலக்கு. நீங்க எங்கெல்லாம் ஓடி ஒழிச்சாலும் அந்த உங்களுடைய தகுதியை வந்து எப்படி நிர்ணயிப்பாங்கன்னா, நீங்க உங்க குழந்தைய எப்படி வச்சிருக்க, உங்களுடைய மனைவி எப்படி வச்சிருக்கன்னு ஒரு ஆம்பளை பார்ப்பாங்க. ஸோ இது மாதிரி விஷயங்களை அவங்க சொல்லிக் கொடுக்கணும். நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா போகாது, வீட்டுல இருக்கவங்களும் சந்தோஷமா இருக்கணும். பிரச்சனைகள்ன்றது வரதான் செய்யும் குடும்பத்துல. அந்த பிரச்சனைகள் வந்து வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி இருக்காது. சில நேரத்துல கடுமையா சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் வாக்குவாதங்கள் வரும் மனைவி கணவன்கள்ல. அது அவங்க வாழறதுக்கு உண்டான அந்த வாக்குவாதம் தான் அன்பினால வர்றது தான். கேர் எடுக்கிறப்போ தான் பிரச்சனையே வருது. என்ன கேட்டீங்கன்னா, எந்த அளவுக்கு நம்ம குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறப்போ அட்வைஸ் நிறைய பண்ணுவோம். எந்த அளவுக்கு நம்ம மனைவி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறப்போ அட்வைஸ் பண்ணுவோம். அப்ப அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆளும் அந்த அட்வைஸ் பண்ணக்கூடிய தகுதியை வளர்த்துக்கணும். அதே நேரத்தில் கேட்கக்கூடிய அளவு கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். நல்லதுதான் சொல்றாங்கன்னு எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு கவுன்சிலிங் இது மாதிரி வச்சு நிறைய கவுன்சிலிங்லாம் போய் ரொம்ப ரியலிஸ்டிக் பில்டப்லாம் கொடுத்து பண்ணுவாங்க. பட் நம்ம இது மாதிரி ஒரு சோசியல் மீடியால நமக்கு தெரிஞ்சதை சொல்றோம். இதை 4 பேருக்கு சொல்லுங்க. இதை பார்க்குறவங்க வந்து குழந்தைங்களுக்கு வந்து எப்படி இருக்கணுன்றதை நம்ம சொல்லுவோம். நல்ல ஒரு சமூகத்தை கட்டமைப்போம். மீண்டும் இது மாதிரியான ஒரு திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மரண நிகழ்வுகள் வராமல் பார்ப்போம். ஒவ்வொருத்தருடைய குழந்தைகள் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அவங்க வாழணும்னு தான் வளர்க்குறாங்க, அவங்க சந்தோஷத்தை தான் வளர்க்குறாங்க. அந்த சந்தோஷமே போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதே நேரத்துல மாமியார் வீட்டு சொத்துல வாழ நினைக்கக்கூடிய எல்லா ஆண்மகன்களும் தயவு செய்து கல்யாணம் பண்ணாதீங்க. உழைச்சிட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? நம்ம வாழ்ந்து நம்ம திருமணம் பண்ணி எட்டணும்னா பெண்களை வந்து நம்ம வாழ வைக்கணும். நம்ம உழைப்பு அதுதான். இந்த உடல் கட்டமைப்பு கடவுள் எது கொடுத்துருக்கணும் ஆண்களுக்கு கூட வலுவான உடல் கொடுத்துருக்கிறது உழைக்கிறதுக்கு தான். அதை உழைச்சி நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும். இது நம்மளுடைய தொழில், வாழ்க்கையோட தர்மம். இது வந்து சட்டமோ கிடையாது, எதுவும் கிடையாது. தாய் தகப்பனை பார்த்துக்கிறதும் மனைவி மக்களை பார்த்துக்கிறதும் ஒரு ஆண் மகனுடைய தர்மம். அதுதான் நீதி. அதுக்காக தான் வாழ்க்கை படைக்கப்பட்டது. இப்ப எந்த விதமான விலங்குகளும் வந்து அது மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கு. 1000 கதைகளை சொன்னாலும் நம்ம நம்ம பசங்களை ஒழுங்கா வளர்க்கணும், நல்ல அறிவுரை சொல்லணும். அதை அறிவுரை கேட்க மாட்டாங்க, கேட்டு சொல்லிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. இல்லைன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையில முடியுன்றத சொல்லிக்கிறேன். நன்றி.